ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரலாற்றில் உள்ள பன்னெண்டு தீர்க்கப்படாத மர்மமான விஷயங்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது த டான்சிங் பிளேக். ஆயிரத்தி ஐநூத்தி பதினெட்டுல ஒரு விசித்திர நோய் ஐரோப்பால இருந்திருக்கு. அதாவது காரணமே இல்லாம மக்கள் தெருக்கல்ல நடனம் ஆட தொடங்கியிருக்காங்க. நகரம் ஒரு மந்திரத்தால் சபிக்கப்பட்டதா நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பெண் தெருவுல நுழைந்து நடனம் ஆட தொடங்கியிருக்காங்க. அது பண்டிகையோ விழாக்காலமோ இல்ல, ஆனாலும் தெருவுல இறங்கி ஆட தொடங்கியிருக்காங்க. இரவு பகல்னு பாராம தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது அது ஒரு நிறுத்த முடியாத திகிலூற்ற நடனமா இருந்திருக்கு. ஏன்னா வாரக்கணக்கா இது நடக்குது. ஒரு வாரத்துக்குள்ள அந்த பெண் தனியா ஆடல, நூத்துக்கணக்கான மக்கள் அவளோட சேர்ந்து நடனம் ஆட தொடங்கியிருக்காங்க. ஒரு மாதமாகியும் டான்ஸ் ஆடுறதை யாரும் நிறுத்தல. இன்னும் மக்கள் அதிகமாகி டான்ஸ் ஆட தொடங்கியிருக்காங்க. இப்படி இரவு பகல்னு தொடர்ந்து ஆடி அவங்க கால்கள்ல இருந்து ரத்தம் வடிஞ்சப்பவும் வலி சோர்வுனாலும் டான்ஸ் ஆடுறதை யாரும் நிறுத்தல. சாப்பாடு தண்ணி இல்லாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இருந்த மருத்துவர்கள் ரத்தம் சூடானதால் ஏற்படும் இயற்கை நோயா இருக்கலாம்னு சொன்னாங்க. இன்னும் சில பேர் இது சாபத்தால் நிகழ்ந்த நிகழ்வுன்னு நினைச்சாங்க. இந்த நிகழ்வால சோர்வு மற்றும் ஹார்ட் அட்டாக்கால சுமார் நானூறு பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் வரலாற்றுல இந்த நிகழ்வு தீர்க்கப்படாத மர்மமாவே இருந்துட்டு வருது. ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது கெண்டக்கி மீட் சவர். வரலாற்றுல நடந்த இன்னொரு வினோத நிகழ்வு தான் இந்த கெண்டக்கி மீட் சவருங்கிறது. அதாவது வானத்துல இருந்து இறைச்சி மலை மாதிரி விழுந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஆறு மார்ச் மூணுல கெண்டக்கியின் பாத் கவுண்டில் உள்ள ஒலிம்பியா ஸ்பிரிங்ஸ்ல தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. குரோச்சுங்கிற பெண்மணி தன் வீட்டுக்கு வெளியே சோப்பு தயாரிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் இதை பார்த்திருக்கிறாங்க. சுமார் ஒரு மணி நேரம் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது பகல் பதினோரு மணியில இருந்து பன்னெண்டு மணி வரை நடந்த இந்த நிகழ்வுல பெரும்பாலும் இறைச்சி துண்டுகள் அஞ்சு சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டர் வரை சைஸ் இருந்திருக்குது. இது எப்படி நடந்துச்சுன்னு இன்னும் மர்மமாவே இருக்கு. மக்கள் இதை மாட்டு இறைச்சின்னு சொல்றாங்க. இதை சாப்பிட்டு பார்த்த இன்னும் சில பேர் மான் மற்றும் ஆட்டுக்குட்டியோட இறைச்சின்னு சொல்றாங்க. இந்த இறைச்சியோட மாதிரியை நெவார்க் சயின்டிபிக் அசோசியேஷன் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல இதுல குதிரை மற்றும் மனிதனுடைய திசுக்கள் அடையாளம் காணப்பட்டதா சொல்றாங்க. இன்னும் இதோட மாதிரியை லேப்ல சேகரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் வரலாற்றுல இந்த நிகழ்வு எதனால் ஏற்பட்டதுன்னு தீர்க்க முடியாத மர்மமாவே இப்ப வரைக்கும் இருந்துட்டு வருது. மூணாவதா நம்ம பார்க்க போறது பிளானன் இசேல் மிஸ்ட்ரி. ஆயிரத்தி தொள்ளாயிரம் டிசம்பர் பதினஞ்சுல ஸ்காட்லாந்தின் பிளானன் தீவுல இருந்து மூணு லைட் ஹவுஸ் கண்காணிச்சுட்டு வந்தவங்க மர்மமான முறையில காணாம போயிருக்கிறாங்க. James Ducat, Thomas Marshall, Donald Mac Arthur இவங்க மூணு பேரும் தான் அந்த தீவுல இருந்திருக்கிறாங்க. லைட் ஹவுஸ் பதிவு புத்தகத்துல டிசம்பர் பதிமூணு எழுதப்பட்ட பதிவுகள் கிடைச்சிருக்குது. டிசம்பர் பதினாறுல அங்க இருக்கிறவங்களுக்கு பொருட்கள் வழங்கும் டியூட்டி மாத்துறதுக்காகவும் ஆட்கள் வந்து பார்த்தப்ப அந்த தீவே ரொம்ப அமைதியா யாரும் இல்லாத நிலைமையில இருந்திருக்கு.
இரவு உணவு தயார் பண்ணிட்டு சாப்பிட எடுத்து வச்சவங்க அதை சாப்பிடல. கதவு திறந்த நிலைமையில இருந்திருக்கு. அங்க இருந்த அந்த மூணு பேருக்கும் அன்று இரவு என்ன நடந்துச்சு, என்ன ஆனாங்க, எங்க போனாங்கன்னு இன்னும் இப்ப வரைக்குமே விடை தெரியாத மர்மமாவே இருந்துட்டு வருது. அடுத்து நாலாவதா பார்க்க போறது disappearance of the Sodder family. அமெரிக்காவின் மேற்கு வர்ஜீனியாவின் ஃபியோடெட்டிவில் ஜார்ஜ் ஜென்னி சோடார் ஃபேமிலி அவங்களோட ஒன்பது குழந்தைகளோட வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி நாலு கிறிஸ்துமஸ் ஈவ் அப்போ சோடார் வீட்டுல திடீர்னு தீ விபத்து ஏற்படுது. அந்த நேரத்துல சோடார், அவரது மனைவி, அவரோட நான்கு குழந்தைகள் தீ விபத்துல இருந்து தப்பிக்கிறாங்க. தீயோட வேகம் அதிகமா இருந்ததால அவங்களால வீட்டுக்குள்ள போக முடியல. ஆனா மீதமுள்ள ஐந்து குழந்தைகள் என்ன ஆனாங்கிறது இப்ப வரைக்கும் மர்மமாவே இருக்கு. தீயில் அவங்களோட உடல்களோ எலும்புகளோ கண்டுபிடிக்கப்படல. அஞ்சு குழந்தைகள் தீயில் கருகி இறந்ததற்கான எந்த தடயமும் கிடைக்கல. அவங்க உயிரோட இருக்கிறதாவே சோடார் ஃபேமிலி கடைசி வரைக்கும் நம்பினாங்க. இது ஒரு ஆக்சிடென்டா அல்ல வேறு எதுவும் காரணங்களுக்காக இந்த அஞ்சு குழந்தைகளும் கடத்தப்பட்டாங்களான்னு இப்ப வரைக்கும் தெரியல. சிலர் இந்த அஞ்சு குழந்தைகளும் ஒரு கார்ல ஏறி போனதா சொல்றாங்க. இன்னும் சிலர் பக்கத்து ஊர்கள்ல இவங்களை பார்த்ததா சொல்லி இருக்கிறாங்க. அந்த டைம்ல குழந்தைகளை கண்டுபிடிச்சு கொடுத்தா ரிவார்டு கொடுக்கறதா கூட அறிவிச்சு இருந்தாங்க. ஆனாலும் இப்ப வரைக்கும் தீயில் மாட்டின அந்த குழந்தைகளுக்கு என்ன ஆச்சு, எங்க போனாங்கிறது மர்மமாவே இருக்கு. அஞ்சாவதா நம்ம பார்க்க போறது த தங்குஸ்கா எக்ஸ்ப்ளோஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல சைபீரியாவின் டங்குஸ்காங்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பால சுமார் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் காடுகள் இடிந்து தரைமட்டமாயிருக்கு. ஏறக்குறைய எண்பது மில்லியன் மரங்கள் மற்றும் நிலம் தரைமட்டமாயிருக்கு. இந்த வெடிப்போட அதிர்வு சுற்றிலும் பல ஆயிரம் தொலைவுக்கு உணர்ந்திருக்கிறாங்க. ஆனாலும் வெடிப்பு நடைபெற்ற இடத்துல எந்த ஒரு பள்ளமும் இல்லைன்னா விண்கல் மோதி இருந்ததற்கான அடையாள படிவங்களும் எதுவுமே கண்டுபிடிக்கப்படல. இது இப்ப வரைக்கும் குழப்பமான மர்மங்களில் ஒன்னாவே இருந்துட்டு வருது. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு சிறு கோள் இல்லைன்னா விண்கல்லிலிருந்து ஒரு சிறிய விண்கல் பூமியை நெருங்கும் போது அதனுடைய காற்று வெடித்து உருவானதா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வை நேரில் பார்த்தவங்க அதிக வெப்பத்தை உணர்ந்ததாகவும் தரையில தூக்கி வீசப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் இப்படிதான் உருவானதுன்னு உறுதியான காரணங்கள் எதுவும் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அடுத்து ஆறாவதா பார்க்க போறது the identity of the Jack the Ripper. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில லண்டனை பயமுறுத்திய பிரபல சைக்கோ கொலைகாரன் தான் இந்த ஜாக் தி ரிப்பர். இவன் ஒரு அறுவை சிகிச்சை செய்யற டாக்டராவோ இல்ல கசாப்பு கடைக்காரனாவோ இருக்கலாம்னு சொல்றாங்க. குறைந்தது அஞ்சு பெண்கள் உயிரை கொன்ற இந்த கொலைகாரன் யாருங்கிறது இப்ப வரைக்கும் மர்மமாவே இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்கள குழப்புற மாதிரி கடிதங்களும் கேலியான கடிதங்களும் நான் தான் கொலைகாரன் ஜாக் தி ரிப்பருங்கிற பேர்ல நிறைய லெட்டர்ஸும் வந்திருக்கு. இந்த லெட்டர்ஸை கொலைகாரன் இல்லைன்னா சிலர் போலீஸை ஏமாத்துறதுக்காக எழுதியிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனாலும் இந்த ஜாக் தி ரிப்பர் யாருங்கிறது இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத மர்மமாவே இருந்துட்டு இருக்கு. பெண்கள் மீது இருந்த வெறுப்பின் காரணமா இந்த கொலைகள் நடந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
ஏழாவதா நம்ம பார்க்க போறது வாவ் சிக்னல். ஒக்கியோல பிக் இயர்னு ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர் இருக்கு. இதோட பர்பஸ் என்னன்னா ஸ்பேஸ்ல இருந்து ஏதாவது சிக்னல்ஸ் நமக்கு வருதான்னு நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது பூமியை தவிர வேறு கிரகங்கள்ல உயிரினங்கள் இருக்காங்களா, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது சிக்னல்ஸ் வருதான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த பிக் இயரோட வேலையே. எப்பவுமே ஸ்பேஸ்ல இருக்கிற ஒருவித மந்தமான சிக்னல்ஸ் தான் இருக்கும். அதாவது மேக்சிமம் சிக்னல்ஸ் ஒன் டூ த்ரீன்னு தான் வரும். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல ஒரு வித்தியாசமான, அதாவது six E Q U J five செவன்னு வந்திருக்கு. இதை பார்த்து அப்ப அங்க டியூட்டில இருந்த செர்ரிங்கிறவர் அந்த சிக்னல்ஸை மார்க் பண்ணி வாவ்னு எழுதியிருக்கிறாரு. அப்ப இருந்துதான் இது வாவ் சிக்னல்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் ஸ்பேஸ்ல இருந்து நமக்கு கிடைச்ச சிக்னல்ஸ்னா அது இது மட்டும்தான். எழுபத்தி ரெண்டு வினாடிகள் மட்டுமே இருந்த இந்த சிக்னல்ஸ்க்கு அப்புறமா இது வரைக்கும் எந்த ஒரு சிக்னலும் வந்ததில்லை. இது ஏலியன்ஸ் இல்லைன்னா நம்மள மாதிரி பிற அண்டங்கள்ல வாழ்ற மனிதர்களால் அனுப்பப்பட்ட ரேடியோ சீக்வன்சியா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த பரந்த பிரபஞ்சத்துல சூரியன், பூமி மாதிரி பல ஆயிரம் கிரகங்கள் இருக்கு. இதுல கண்டிப்பா மனிதர்கள் போன்ற உயிரினங்கள் வாழ்றதற்கு வாய்ப்பும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சிக்னல்ஸ் எங்க இருந்து வந்திருக்கும், யார் அனுப்பிச்சிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? அடுத்து எட்டாவதா பார்க்க போறது discovery of the large skeleton. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல அமெரிக்காவின் ஸ்வாவ்லா நெவாடால ரெண்டு சுரங்க தொழிலாளர்கள் அங்க இருந்த ஒரு சின்ன குகையில உரம் தயாரிக்க தேவையான பேட் குவானாவை தேடுறாங்க. அப்போ அங்க ஒரு அதிர்ச்சியான விஷயத்த பாக்குறாங்க. அதாவது அந்த குகையில சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல சில எலும்புகள் வழக்கத்துக்கு மாறா ராட்சத வடிவுல மிக பெரியதா இருந்திருக்கு. அதோட மண்டை ஓடு மட்டும் சுமார் ஏழு முதல் எட்டு அடி உயரம் கொண்டதா இருந்திருக்கு. இங்க கிடைச்ச எலும்புக்கூடுகள் வழக்கமான ஆண் பெண்களை விட உயரங்கள் மிக பெரியதா இருந்திருக்கு. இதை ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியாளர்கள் பூர்வீக அமெரிக்கால முன்னாடி காலத்துல வாழ்ந்த சக்தி வாய்ந்த மக்கள் இல்லைன்னா ராட்சசர்களா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஒன்பதாவதா நம்ம பார்க்க போறது ஆர்க் ஆஃப் the covenant. பைபிளின்படி சினாய் மலையில் மோசஸுக்கு கடவுளால் வழங்கப்பட்ட பத்து கட்டளைகள் கொண்ட கல் பலகைகள் வைத்திருக்கும் ஒரு தங்க பெட்டி தான் இது. மிகவும் புனிதத்தன்மை உடையதாக கருதப்பட்டிருக்கு. மரத்தினால் செய்யப்பட்ட தங்கம் பூசப்பட்ட இருந்த இந்த பெட்டி வெறும் மர ஜாமாங்கிறத விட கடவுள் மக்களுடன் செய்த உடன்படிக்கையின் உருவமாவே இருந்திருக்கு. இந்த பெட்டியை லெவிட் பாதிரியார்கள் மட்டுமே தொட முடியுமாம். இதை தவறான எண்ணத்தோடு தொட்டா உடனடி மரணம் நிகழும்னு சொல்றாங்க. இஸ்ரேலர்கள் அவங்க பயணம் முழுவதும் இந்த பெட்டியை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதுல கடவுள் இருப்பதாகவே அவங்க நம்பி இருக்கிறாங்க. கடைசியா செருசலேமில் வைக்கப்பட்டிருந்த இந்த பெட்டி பதினாறாம் நூற்றாண்டுல பாபிலோனியர்கள் நகரத்தை முற்றுகையிட்ட போது அந்த பெட்டியை பாதுகாக்க இடம் மாத்தின தருணத்தில இருந்து வரலாற்றின் பக்கங்களில் இருந்து மறைந்து போயிருக்கு. பல நூற்றாண்டுகளா இந்த பேழை இருக்கும் இடம் வெறும் யூகங்களா நிறைய சொல்றாங்க. ஒரு குகையில எரேமியா நபியால் மறைக்கப்பட்டு இருக்குன்னு சில கூற்றுகளும், படையெடுத்து வந்த பாபிலோனியர்களிடமிருந்து அதை பாதுகாக்க எத்தியோப்பியாவிற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு உள்ள சியோனின் அன்னை மேரி தேவாலயத்தில் இருப்பதாகவும் சொல்றாங்க. ஆனாலும் உறுதியான எந்த தகவலும் இன்னும் கிடைக்கல. இந்த பத்து கட்டளைகள் கொண்ட பெட்டி இருக்கும் இடம் மர்மமாவே இருக்கு. இதை பத்தி இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தா மறக்காம கமெண்ட்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பத்தாவதா பார்க்க போறது த யூபா கவுண்டி ஃபைவ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல பிப்ரவரி இருபத்தி நாலுல கலிபோர்னியாவின் ப்ளூ மாஸ் வனப்பகுதியில காணாம போன அஞ்சு ஃபுட்பால் பிளேயர்ஸ் தான் இந்த யூபா கவுண்டி ஃபைவ்னு சொல்றாங்க. Bill Stelling, Jack Jouett, Ted Weiher, Jack Madruga, Gary Mathias இந்த அஞ்சு பேரும் தான் ஃபுட்பால் விளையாடிட்டு வீடு திரும்பும்போது காணாம போனவங்க. அந்த டைம்ல விண்டர் சீசன்னால அதிக பனிப்பொழிவு இருந்திருக்கு. எப்பவும் வர வழி இல்லாம ஏன் காட்டுப்பகுதிக்கு போனாங்கன்னு தெரியல. இவங்க வீடு திரும்பாததால இவங்களோட பேரண்ட்ஸ் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. விசாரிக்கும் போது காட்டுப்பகுதியில ஒரு கார் தனியா நிக்கிறதா தகவல் வருது. அங்க போய் பார்த்தப்ப கார் காட்டுப்பகுதியில பனியில மாட்டி நிக்குது. அந்த அஞ்சு பேரும் பனியில மாட்டின காரை வெளியே எடுக்க எந்த முயற்சியும் பண்ண மாதிரி தெரியல. கார் எந்த பாதிப்பும் இல்லாம இயங்குற நிலைமையில தான் இருந்திருக்கு. பனிப்பொழிவு அதிகமா இருந்ததால போலீஸால காட்டுக்குள்ள போய் அவங்கள தேட முடியல. தேடுற வேலையும் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. சில மாதங்களுக்கு பிறகு பனிப்பொழிவு குறைஞ்சதுக்கு அப்புறமா தேடி பார்த்தப்ப காட்டுப்பகுதியில கைவிடப்பட்ட ஒரு கேரவன்ல உணவுப் பொருட்கள், நெருப்பு மூட்டக்கூடிய பொருட்கள் எல்லாமே அங்க இருந்திருக்கு. கார் கைவிடப்பட்ட இடத்துல இருந்து சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில இருந்த இந்த கேரவன்ல டெட் வெய்கர் உடல் உறைஞ்ச நிலைமையில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. Jack Madruga, Bill Stelling, Jack Jouett இவங்களோட எலும்புகள் மட்டுமே கொஞ்சம் தள்ளி கிடைச்சிருக்குது. இவங்க மூணு பேரும் காட்டு விலங்குகளால தாக்கப்பட்டு இறந்து போயிருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து டெட் வெய்கர், இவர் கடைசியா மூணு மாசம் வரைக்கும் உயிர் வாழ்ந்து உணவு எதுவும் கிடைக்காம பட்டினியாலவே இறந்து போயிருந்திருக்கிறாரு. கேரி மேத்தியாஸ் பத்தி எந்த தகவலும் அவரோட உடல் எங்க தேடியுமே கிடைக்கல. இவங்க அஞ்சு பேரும் ஏன் அந்த அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு போனாங்க? குளிருக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருந்த போதும் ஏன் அவங்க அதை பயன்படுத்தல? யார் அவங்கள அந்த காட்டுப்பகுதிக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு விடை தெரியாம இப்ப வரைக்குமே மர்மமாவே இருந்துட்டு வருது. அடுத்து பதினொன்னாவதா பார்க்க போறது M H three seventy disappearance. Malaysia Airlines விமானமான M H three seventy March எட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மலேசியாவின் கோலாலம்பூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து சீனாவின் பெய்ஜிங் நோக்கி போகும்போது ரேடர்ல இருந்து காணாம போயிருக்கு. இது இப்ப வரைக்கும் தேடக்கூடிய வரலாற்றின் பெரிய மர்மமாவே இருந்துட்டு வருது. விமானத்துல இருந்த இருநூத்தி இருபத்தி ஏழு பயணிகளும் பன்னெண்டு பணியாளர்களும் என்ன ஆனாங்கன்னே தெரியல. கடைசியில co pilot air traffic control கிட்ட good night Malaysian three seventy zero alright good நைட்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரேடர் திரையில இருந்து விமானம் மறைஞ்சு போயிருக்கு. தென் சீன கடல்ல அது எங்க போச்சுன்னே மர்மமாவே இப்ப வரைக்கும் இருந்துட்டு வருது. இது ஒரு பயங்கரவாத செயலா இல்ல வேறு ஏதாவது காரணமானு இன்னும் சரியா தெரியல. சில வருடங்களுக்கு அப்புறமா சில தீவுகள்ல இந்த விமானத்தோட சில பாகங்கள் கிடைச்சதா சொல்றாங்க. ஆனாலும் விமானம் எந்த இடத்துல விபத்துக்குள்ளாச்சு, அதுல இருந்தவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு இப்ப வரைக்குமே மர்மமாவே இருக்கு. அடுத்து பன்னெண்டாவதா பார்க்க போறது the lost colony of Roanoke. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வட அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையில உள்ள ஒரு தீவுல ஒரு சிறிய காலனி ஒன்ன உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது நூத்தி பதினேழு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு அந்த தீவுல பெர்மனண்டா செட்டில் ஆகுறாங்க.
தீவை டெவலப் பண்ண நினைச்ச அந்த தீவோட மேயர் ஜான் ஒயிட் நிதி திரட்ட இங்கிலாந்துக்கு போறாரு. தன்னோட மனைவி, குழந்தைகள், பேர குழந்தைகள்னு எல்லாரையும் அந்த தீவுலயே விட்டுட்டு போயிருக்கிறாரு. மூணு வருடங்கள் கழிச்சு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறுல ஜான் ஒயிட் தீவுக்கு திரும்பி போனப்ப அங்க ஒருத்தர் கூட இல்ல. தீவே ரொம்ப மர்மமான முறையில காலியா இருந்திருக்கு. அங்க இருந்த மரங்கள்ல குரோனட்டன் என்ற வார்த்தையும் சிஆர்ஓங்கிற எழுத்துக்கள் மட்டுமே எழுதப்பட்டு இருந்திருக்கு. அங்க இருந்த மக்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த எழுத்துக்கள் அவங்க விட்டுட்டு போன குறிப்புகளா இருக்கலாம்னு சிலர் சொல்றாங்க. இங்க இருந்த மக்கள் பூர்வீக அமெரிக்கர்களால் கொல்லப்பட்டு இருக்கலாம், இல்லைன்னா வேறு இடத்திற்கு மாறி இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனாலும் இப்ப வரைக்கும் அங்க இருந்த மக்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க விட்டுட்டு போன குறிப்புகளுக்கு என்ன அர்த்தம்ங்கிறது மர்மமாவே இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த பன்னெண்டு மிஸ்ட்ரீஸில் எதை சால்வ் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.